Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க shivatextiles கலெக்ஷன்ஸுங்க. என்னடா கூட்டம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? செம்ம கூட்டங்க, தெறிக்க விடும் கூட்டம். எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது. எப்படின்னு பார்த்தோன்னா, என்ன அப்படி ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த சாரீ இருக்குது பாருங்கள். இந்த சாரீ நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சம்படம் ஃப்ரீங்க. 449 ரூபா அந்த மாதிரி தான். இப்போ ஒரு சாரீ எடுத்தானா ஒரு சம்படம் ஃப்ரீ. அந்த சம்படம் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். போன தடவை பார்த்தோன்னா போன வீக்கில் சிந்தட்டிக் சாரீக்கு சம்படம் கொடுத்துருந்தாங்க. இப்போ பட்டு புடவைக்கு உங்களுக்கு சம்படம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ சிந்தட்டிக் மீன்ஸ் அதுவுமே கொஞ்சம் நல்ல ஒரு ரேட்டு தான். ஸோ சின்ன சம்படம், இது இன்னும் கொஞ்சம் பெரிய சம்படங்க. ரெண்டு சம்படமே நான் இதுக்குள்ளே காமிச்சிட்றேன். அங்கே வச்சிருக்கிறாங்க பாருங்க, நான் காமிக்கிறேனோ இல்லையா அங்கே தெரியுது. ஸோ அது சின்ன சம்படம், அதுலேயும் உங்களுக்கு வந்து பெரிய சம்படம் இருக்குதுங்க. ஸோ போனீங்கன்னா பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு சம்படம் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸ்கிப் அப் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் அவுட் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தோன்னா நெக்ஸ்ட் நம்ம பேஸ்கெட்டில் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் இன்னும் கொஞ்சம் நல்ல கிராண்ட் சாரீஸ் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா டிஸ்கவுண்ட்டோட தான் போட்டிருக்குறாங்க. இதுக்கெல்லாம் ஃப்ரீ இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் பாருங்க, அதுக்கு தான் உங்களுக்கு வந்து சாரீ எடுத்தால் சம்பளம் ஃப்ரீ. இதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் ரேஞ்ச் போட்டிருக்குறாங்க. 50% அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வரும். ஸோ நல்லா இருந்தது. ரேட் வைஸில் நான் காட்டுறேன். ஏன்னா வந்து இவ்வளோ பேர் இருக்கும்போது நம்ம ஒரே கையில் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கு ரிஸ்க்காக இருந்தது. ஸோ 499 தான் வருது இந்த சாரியுமே. நல்லா இருந்தது. வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருந்தது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 399 ரூபா தான் போட்டிருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இதுக்குள்ளார நம்மளுக்கு நிறைய நம்ம பார்த்தோம்.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காட்டன் saree மாதிரி இருந்தது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நான் இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். அது வரும்போது உங்களுக்கு நான் மெயினாக சொல்கிறேன். அருமையாக இருந்ததுங்க எல்லா சாரீஸுமே. 50% ஆஃபர் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து ஒரு ரேட் போட்டு அடிச்சிருப்பாங்க, அந்த ரேட்டு தான். ஸோ எக்கனாமிக் ரேஞ்சில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த saree எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஒரு காட்டன் saree checked வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம ஒரு gift கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த saree ஆப்ஷனுக்கு போய்க்கலாம். 180 ரூபா தான் வருதுங்க. இதுக்கு முந்தான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங்காக வருது. எல்லா கேபின்லேயுமே கூட்டம் இருந்ததுங்க. உண்மையிலுமே saree எடுத்து காட்டுறக்குள்ளார பேக் பெயின் வந்துருச்சுங்க. அவ்வளோ கூட்டம். ஏன்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டாவது காட்டலான்னு பார்த்தேன். ஸோ அப்படி பார்த்த கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ டோலாலைங்க, டோலாவில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 349 ரூபா தான் போட்டிருக்கு. ஒரு நல்லா இருந்தது இந்த saree combination எல்லாம் பாருங்கள். 319 ரூபா போட்டிருக்கு. ஸோ டோலால புது வரவு saree அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் நல்லா நெருக்க நெருக்கமான பூவு. ஸோ இதெல்லாம் 319 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. இனி நிறைய இந்த இதுக்குள்ளாரையும் நம்மளுக்கு டோலா காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, டோலா காட்டன் பனாரசி பார்டர் மாதிரி 449 ரூபா. ஸோ ஒவ்வொரு பேஸ்கெட்டாக நின்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த பேஸ்கெட்டில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் இந்த செக்குடு saree, ஒரு சில்க் saree, silk மாதிரி வர ஒரு saree ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருக்கும். 199 ரூபாய்க்குங்க. இதில் கலர்ஃபுல்லாக கலர்ஸ் நிறைய இருக்குது. எப்பவுமே எப்பவுமே இருக்கிற saree 199 ரூபாய்க்கு இருக்கிற சாரீங்க.
அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது இது ஒரு அழகான saree. இது டோலான்னு சொல்ல முடியல, எனக்கு சிந்தட்டிக்குன்னு சொல்ல முடியல. அழகாக இருந்தது உண்மையிலுமே. ஸோ ரேட் வைஸ்லேயுமே 219 ரூபா போட்டிருந்தது. சாஃப்டாக இருந்தது, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. சில சாரீஸ் எல்லாம் மடமடப்பாக இருப்பாங்களா, ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. இதில் இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு சாரியுமே ஒரே மாதிரி வர ஒரு கலெக்ஷனுங்க, ஒரு ஃபேப்ரிக்கில். ஸோ இப்படி நிறையா வந்து ஒரு வித்தியாச வித்தியாசமான சாரீஸ் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு பேஸ்கெட்டாக வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்லேயே டிஷ்யூங்க. டிஷ்யூவில் உங்களுக்கு பார்டர் பாருங்கள், நல்லா இருக்குது. ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு டிஷ்யூ சாரீஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த சாரீ ஆப்ஷன் போய்க்கலாங்க. காலேஜ் பிள்ளைகளுக்கு ரொம்ப சூப்பரான சாரீ 269. உண்மையிலுமே இந்த ரேஞ்சுக்கு இந்த சாரீ கண்டிப்பாக கிடைக்காது. நல்லா இருந்தது. காலேஜ் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ, டிஷ்யூ சாரீங்க. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேஸ்கெட் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ பார்க்கணுன்னா பார்த்துட்டே இருக்கலாங்க. பட்ஜெட் ரேஞ்சில் தான் அவ்வளோ கலெக்ஷன்ஸும் தேடி தேடி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக போயிருச்சு. பாருங்கள், பேக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு கேபினில் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம ஃப்ரீயாக ஒரு இடத்துல போய் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா அப்புறம் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிற சாரீஸு நம்ம ஒன்று பார்த்தோன்னா அது என்ன இன்றைக்கி வந்து மக்கள் தேடுறாங்க அதை தான் நம்ம எடுக்க முடியும். அதில் போய் கூட்டத்தில் நிற்கும் போது உண்மையிலுமே அது எடுக்கவே முடிய மாட்டேங்குது வீடியோ. அவ்வளோ கூட்டம் வந்தாச்சுங்க நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். ஸோ இதெல்லாம் புது வரவு சாரீ தாங்க. நல்லா ஷைனபிளாக எப்பவுமே நம்ம பார்ப்போம் இந்த மாடலாக அப்படின்னு. ஆனால் வந்து நேரில் நீங்கள் போய் லுக் வைஸில் பாருங்கள், ஒரு மாடல்னு எடுத்தாவே நம்மளுக்கு அதில் வந்து ஒரு 25 ஃபேப்ரிக்கில் வந்துடுது. ஒரு மாடல் 25 ஃபேப்ரிக்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. சிந்தட்டிக் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. டெய்லி வேர் கலெக்ஷன் இல்லைங்க. டெய்லி வேர் கலெக்ஷனில் மால்குடி இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே சூப்பராக இருந்தது இந்த தடவை. ஸோ 349 ரூபாய்க்கு நல்லா இருந்தது பார்த்தீங்களா. நான் வச்சிருந்த கலர் ஆகட்டும் பேட்டர்ன் ஆகட்டும் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
மால்குடி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ மால்குடியும் நல்லா தான் இருந்தது. வெரைட்டிஸ் ஆஃப் மால்குடி வச்சுருந்தாங்க. இது பர்டிகுலராக பார்த்தோன்னா ஒரு saree எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் காட்டுறேன், உங்களுக்கும் பிடிக்கும். ரேட் வைஸில் 349 ரூபா தான் வருது மால்குடி. இதுதான் சொன்னேங்க. பார்க்கும்போது பட்டு மாதிரியே இருக்குது. ரெட்டப்பட்டா saree நல்லா இருந்தது. மால்குடியில் 500 ரூபா போட்டிருக்கு. கொஞ்சம் நல்லா காஸ்ட்லி மால்குடியாட்டிருக்குதுங்க. ஆனால் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான், மால்குடி கூட வர்றதா. 349 ரூபாலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ 1 ஹவர் சேலில் இருக்கிற பேஸ்கெட் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. 249 ரூபாய்க்கு இந்த சாரீங்க. 1 ஹவர் சேலு அந்த பேஸ்கெட் இருக்குமில்லங்க அங்கே. இனி 1 ஹவர் சேல் என்ன போடுறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே 1 ஹவர் சேல்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ 4 சாரீ எடுத்தானா 1000 ரூபாய் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் விசிட் பண்ணும்போது 1 ஹவர் சேல் இருந்ததுன்னா அதில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். 249 ரூபாய்க்கு ஒரு சாரீங்க. பேட்டர்ன் எல்லாம் ஒரே மாதிரி தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கூட்டம் பார்த்தாச்சு. நீ கண்டிப்பாக தக்காட்டாது நம்மளால். ஏன்னா வந்து பேக் பெயின் வந்தாச்சு. இப்படி போய் அப்படி வர்றதுக்குள்ளார நம்ம வந்து இந்த கூட்டத்தில் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக வந்திருக்குது. அடுத்தடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.